ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒசூரில் இருக்கிற பிரித்திங்கரா தேவி கோவிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த கோவிலோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா பாருங்கள், கோபுரத்துலேயே வந்து பிரித்திங்கரா தேவி அம்மாவை வடிவமைச்சிருப்பாங்க. பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. கோவில் ஃப்ரண்ட்டு வாசலுங்க இது. பார்த்திங்கன்னா சிவன் வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியே வச்சுருப்பாங்க. கோவிலில் வந்து நிறைய சிலைங்க வந்து வடிவமைச்சிருக்காங்க. பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி அம்மன் வச்சுருக்காங்க. அந்த பக்கம் சுற்றி வந்தாலும் ஒரு சிலையில் வந்து ரெண்டு முகமாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோவிலில் வந்து டிஷ்டிலாம் கழிக்கிறாங்கங்க. கோவில் பூசாரிக்கிட்ட நம்ம வந்து அங்கே பூசணிக்காய் வந்து பே பண்ணி வாங்குகிற மாதிரி இருக்கும். அங்கேயே வந்து நம்ம டிஷ்டி பூசணிக்காய் கொடுத்து டிஷ்டி எடுத்துக்கலாங்க. மிளகாய் விற்கிறாங்க. மிளகா, பூசணிக்காய், லெமன் நம்மளுக்கு என்ன வேணுமோ நம்ம வாங்கி டிஷ்டி எடுத்துக்கலாம். எந்த நாளில் டிஷ்டி கழிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு டிஷ்டி எடுக்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து என்ன ஸ்பெஷல்னால் ராகு கேது வந்து சிலையாகவே இருக்கிறாங்க. இங்கே செவ்வாய் தோஷம், நாகதோஷம், உங்களுக்கு எந்த வித தோஷம் இருந்தாலும் இந்த தோஷம் வந்து கழிக்கிறாங்க இந்த கோவிலில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.